துபாயின் மிகப்பெரிய பொது பார்க்கிங் ஆபரேட்டரான பார்க்கிங் அல் கிஃபாஃப், அல் கராமா, அல் குசைஸ் ஃபர்ஸ்ட், மதினத் துபாய், அல் மெலாஹேயா உள்ளிட்ட நகரத்தின் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு புதிய பார்க்கிங் கட்டணங்களை அறிவிச்சிருக்கு. பார்க்கிங் நிறுவனம் அதன் அதிகாரப்பூர்வ சமூக ஊடகங்கள் வழியாக திருத்தப்பட்ட பார்க்கிங் கட்டணங்களின் விவரங்களை பகிர்ந்திருக்கு. துபாய் நெரிசலை குறைப்பதற்கும் பார்க்கிங் தேவையை மிகவும் திறமையாக நிர்வகிக்கிறதுக்கும் ஏப்ரல் 4 முதல் மாறுபட்ட கட்டண பார்க்கிங் முறையை பார்க்கிங் நிறுவனம் அறிமுகப்படுத்துச்சு. இதனால பார்க்கிங் செலவானது நாளின் நேரம் மற்றும் அந்த பகுதி பிரீமியம் அல்லது நிலையான மண்டலமா நியமிக்கப்பட்டுள்ளதா என்பதை பொறுத்து மாறுபடுது. நிலையான மண்டல விகிதங்கள்: அல் கராமா, அல் குசைஸ் ஃபர்ஸ்ட், மதினத் துபாய் மற்றும் அல் மெலாஹேயா ஆகிய பகுதிகளில் பீக் ஹவர் வேறுபாடு இல்லாமல் நாள் முழுவதும் மணிக்கு 4 திர்ஹம்ஸ் கட்டணமா வசூலிக்கப்படும். அதுவே அல் கிஃபாஃபின் WP premium மண்டலத்தில் காலை 8 முதல் 10 மணி மற்றும் மாலை 4 முதல் இரவு 8 மணி வரையிலான நெரிசலான நேரங்களின் போது மணிக்கு 6 திர்ஹம்ஸ் ஆகவும், காலை 10 மணி முதல் மாலை 4 மணி மற்றும் இரவு 8 மணி முதல் 10 மணி வரையிலான நெரிசல் இல்லாத நேரங்களின் போது மணிக்கு 4 திர்ஹம்ஸ் ஆகவும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. WP குறியீடானது அப்பகுதியை பிரீமியம் பார்க்கிங் மண்டலமா குறிக்கும். இது பொதுவா அதிக தேவை உள்ள பொது போக்குவரத்து நிலையங்களுக்கு அருகில் உள்ள மக்கள் தொகை அடர்த்தியான பகுதிகளில் காணப்படுது. பிரீமியம் இடங்கள் விரிவான கட்டண தகவல்களுடன் 345 CP போன்ற பலகைகள் மற்றும் மண்டல குறியீடுகளுடன் தெளிவா குறிக்கப்பட்டிருக்கும். கட்டண வாகன நிறுத்துமிட நேரம் காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை. இந்த நேரங்கள் தவிர்த்து மற்ற நேரங்களில் பார்க்கிங் கட்டணம் இலவசமா இருக்கும். வார விடுமுறை நாளான ஞாயிறு மற்றும் பொது விடுமுறை நாட்களில் துபாயில் நாள் முழுவதும் பார்க்கிங் கட்டணம் இலவசமா இருக்கும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.